பழனு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டு தோற மகன் சின்னமலை வரும் வேடிக்கை தன்னையும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொங்கை கூலுங்கிட கும்மியடி, எங்கும் புகழ் மிக்க சின்னமலை அதோ வர ஒய்யாரத்தை பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா கோவை கோனாக சிறந்தவனா, சிங்கமன வெள்ளை கும்பலில் பாய்ந்திடும் சின்னமலை புகழ் பாடிடுவோம்.
இனத்தினுடைய தெய்வம் தீரன் சின்னமலை அவர்கள் நீண்ட நாள் கனவு.
சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
அந்த மாவீரன் கதைய கேளு தன்னான நானே, அது கொங்கு நாட்டு வீரன் சொல்லும் தன்னான நானே.
காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையிலே கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுலதான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தான், பெரும் அலைய போல குதிச்சான், இருக்கும் வரைக்கும் எதிர்த்தான், பல எதிரியை ஜெயிச்சான்.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவும் பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்னமலை சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்கு தடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
பயமறியா சிறுத்தையன பாஞ்சானே சின்னமலை பார்த்ததுமே அருந்திடுச்சு வெள்ளக்காரன் ஈர கொல்ல.
சங்ககிரி மாமலையில் சிங்கத்தல சாயும் வர kongu பூமி பரங்கியரின் குரல் வளைய நெரிச்சதடா.
வாழ்ந்த பூமி ஓடானல எங்க வானமடா சின்னமலை, கடைசி வர ஓயவில்லை அவன் பழனி மலை சேரும் வர.
ரத்தின சக்கரை புதல்வன் எங்க அத்தனை நெஞ்சிலும் முதல்வன், அந்த கத்திரி வெயிலின் நெருப்பு இவன் கண்களில் பறக்கும்.
அவன் இறந்த பிறகு ஜெயிச்சான், அட காலமெல்லாம் நிலைச்சான், தெய்வமாக என்றும் நம் மனசுல இருக்கான். சின்னமலை மலை சின்னமலை பேரை சொன்னாதன்னானே, அரசிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
அந்த மாவீர கதைய கேளு தன்னானே, அது kongu நாட்டு வீரன் சொல்லும் தன்னானே.
காராள வம்சமடா தன்னானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னானே. காராள வம்சமடா தன்னானே, அவன் கருவிலேய வீரனடா தன்னானே. சின்னமலை மலை சின்னமலை பேரை சொன்னாதெல்லாம் நானே, அடசிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.
சரி, இருந்தாலும் கூட மாவட்ட ஆட்சித்தலைவரும் அண்ணன் சின்ராஜருடைய வேண்டுகோள், அவருடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய இங்கே ஒரு எஸ்பி ஒரு இது போட்டார், குறி, இது வெளியில் வைக்கக்கூடாது, காம்பவுண்டு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி குறி போட்டிருந்தாங்க. அது காம்பவுண்டு தான் இருக்குங்கிறதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரிலே வந்து அதற்கான இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கணும். அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுப்பதற்கு அண்ணன் சின்ராஜ் அவர்கள் காரணமாக, வழிகாட்டியாக, ஆதாரமாக. ஆகவே அவருக்கு என்னுடைய நன்றியை சொல்லி, இதில் இன்னும் கொஞ்சம் பேரை சொல்லணும். குறிப்பாக அசோகனை நான் திட்டுறது மொதல் ஆள் அவன் தான். அவன் பேரை சொல்லி திட்டாதனாலும் கிடையாது, அவன் வாங்கிக்காத திட்டம் கிடையாது. எப்படியாவது இதை செய்யணும்பான்னு சொல்லுவோம், அது எவ்வளோ ஓடுவாங்க, ஓடி வருவோம், பாவம். அவர்களுக்கெல்லாம் அவங்க யாருக்காவது மனசு புண்பட்டிருந்தால் தயவுசெய்து என்னை மன்னிக்க வேண்டும். நான் உங்களுக்கு மூத்த அண்ணனாக இருந்து உங்களையெல்லாம் உருவாக்க வேண்டும். நீங்கள் பொருளாதாரத்தில் வர வேண்டும்.
அடுத்தவர்களை கைதட்டி தூக்கி விட்டு விட்டு கைதட்டி கொண்டிருக்கிற கடைசி இடத்திலிருந்து நீங்களும் மேலே வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியிலே பொறுப்பேற்றுக் கொண்டு நான் மீண்டும் ஒருமுறை இந்த கட்டடத்தினுடைய நோக்கம், நாம் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் பண்ண போகிறோம். எங்கெங்கே ஆட்கள் தேவைப்படுகிற நம்முடைய கம்பெனிகளுக்கு, நம்முடைய உறவினர்களுடைய சொந்தங்களுக்கு எந்தெந்த துறைக்கு ஆட்கள் தேவைப்படுகிறதோ அந்தந்த துறைகளுக்கு ஆட்களை அனுப்புவதற்கான ஒரு பயிற்சி மையத்தையும் ஒரு சென்டரையும் ஒரு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சையும், ஏனென்றால் திருமணத்திற்கு எல்லாரும் செய்கிறாங்க, ஆனால் மனிதனுக்கு அடிப்படை தேவை நல்ல வேலை, அதற்கு தேவையான உணவு, நல்ல வேலை, இதுதான் இருக்குது. அதை செய்வதற்கு யாரும் முன்வரவில்லை. இங்கே அருளே வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறோம். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவற்றை செய்வதற்கான முயற்சியை நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் என்று உங்களுக்கு சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் தேடி வீடு தேடி வந்து நன்றி சொல்ல முடியாது. நான் என்னுடைய வாய்ப்பை, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி. என் நன்றி கொண்டார்க்கு ஓய்வுண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கென்பது இது வள்ளுவன் வாக்கு. அவரைப் போலவே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, எனக்கு ஒரு 76 வயசு ஆயிடுச்சு. கால் ஆப்ரேஷன் ஆகி நடக்க முடியல, சில நேரங்களில் எந்திரிச்சு நிற்க முடியல. ஆனால் இங்கே பல பேர் இருக்காங்க, நான் முதியவர்னு சொல்கிறாங்க, சில பேர் இருக்காங்க இளைஞன்னு சொல்கிறான். இளைஞனுக்கு முதியோருக்கான மெச்சூரிட்டி இருக்குது. சில இடங்களில் முதியோர்களுக்கு இளைஞனுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட இல்லை. இப்போ பல பேரும் இந்த பசங்களை திட்டிட்டு தான் இருக்காங்க. நான் அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, என்ன வேணா நீ பண்ணு, ஆனால் அது உனக்கு பெருமை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். இப்போ சர்க்கஸில் போய் 25 அடி கேப்பில் சைக்கிள் மோட்டரில் தாண்டி போனால் கை தட்டுறான், டிக்கெட் வாங்கி காசு கொடுக்குறான், நம்பாளிக்கு விட்றான். எங்கள் காலேஜில் இருந்த ஒரு பையன் நேராக வந்தான் ஊத்தகரில் 4 ரோட்டில் விட்டான் வீலிங் அங்கிருந்து பின்னால் ஒருத்தன் உட்காந்துட்டு கம்பி வச்சு அடிச்சுட்டு போகிறான். 1 கிலோமீட்டர் வந்து வீலிங் விட்றான். டேய், இந்த திறமையை சர்க்கஸில் காமிடா அல்லது வேறு எதில் காமிச்சா கை தட்டுவான், காசு போடுவான். இங்கே கவர்மெண்ட்டு வழக்கு தான் போடும் இல்லையா? ஆகவே நாம் நம்ம நீ நிறைய நான் என்ன சொல்கிறேன், ஆற்றல் அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக பயன்படுத்தினாதான் அது நமக்கு பயன்படும். ஆகவே நம்முடைய மனப்பாங்கு, ஒற்றுமை, நியதி இவைகளெல்லாம் கன்ஸ்ட்ரக்டிவாக. 1000 எண்ணங்கள் உண்டு, எனக்கு ஒரு வகை உண்டு, அவங்களுக்கு ஒரு உண்டு, உங்களுக்கு உண்டு, ஆனால் எல்லாருக்கும் ஒன்றா வராது. ஆனாலும் கூட எல்லோருக்கும் பொதுவான அம்சம். இப்போ பல பேர் நம்மிடத்தில் அமைப்பு இருக்கிறது. எந்த அமைப்பு இந்த சமுதாயத்துக்கு எதிராக இருக்கிறது என்று யாராவது சொல்ல முடியுமா?
எல்லா அமைப்பும் சமுதாயத்துக்கு ஆதரவாக தான் இருக்கு. ஆகவே அப்படிப்பட்ட மனநிலையிலே இந்த அரூர் வட்டத்தை பொறுத்தவரை இதை சரியாக செய்வதற்கு முயற்சி எடுத்துக்கிறோம். தொடர்ந்து இந்த ஒற்றுமையான ஆழ்ந்த அன்பான எங்கள் மீது பரிவு கொண்ட ஆதரவை நீங்கள் நல்க வேண்டும் என ஈஸ்வரன் அவர்களையும் தனியரசு அவர்களையும் இன்னும் பிற தலைவர்களையும் நான் இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு உங்களிடத்திலிருந்து நடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உலகத்தின் தலை சிறந்த சொல் செயல். மகிழ்ச்சி.
முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்.